அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். TNPSC free batch நான் தெளிவா நேத்து வந்து பாத்தீங்கன்னா வீடியோல ஃப்ரீ பேட்ச் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அந்த பிக்சர்லயும் தம்ப்நெயிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இங்க தெரியுது. பட் இதுக்கு அப்புறமும் ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து சார் இது பெய்டா ஃப்ரீயா அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு அதுதான் தெரியல. ஒருவேளை நெயில் பைட் நினைச்சிட்டாங்க போல இருக்கு. இது இலவச பிடிஎஃப் வகுப்பு. ஸோ இது பத்தி நான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இதுக்கு ஜாயின் பண்றதுக்கு டெலிகிராம்ல போய் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். சரி, இப்ப இது என்ன அப்படின்னு கேட்டா இன்னைக்கு 13.12.2024ல இருந்து இந்த பேட்ச் ஆரம்பிக்குதுப்பா. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டாச்சு, பார்க்காதவங்களுக்காக. இன்னைக்கு ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. பிடிஎஃப் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அந்த பிடிஎஃப்ல இருக்கக்கூடிய ஆன்சர் கீ மட்டும் வந்து பாத்தீங்கன்னா லைவா வரும். ரைட். ஸோ இன்னைக்கு படிக்க வேண்டிய டாபிக் என்ன அப்படின்னு கேட்டா புது 6ஆம் வகுப்பு. ஓகேங்களா? இங்க நியூ ஓல்டு அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. ஓல்டுன்னு இருந்துச்சுன்னா அது ஓல்டுன்னு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து புதுசுங்கிறது இப்ப இருக்கக்கூடியதை மட்டும் நான் சொல்ல வர்றேன். ஏன்னா இதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு சில மாதங்கள் கழித்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா புது புக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. ஒரு சில மாதங்கள்னு சொல்றது ஒரு 8ல இருந்து 10 மாசத்துல புது புக்கு, திமுக அரசாங்கம் வெளியிடப்படும் புக்கு. ஓகேங்களா? புதுசு புதுசுனா கன்ஃபியூஸ் ஆயிக்கிறீங்க. ஓகே, 6th standard இந்த புக்கு, அதாவது 2018க்கு அப்புறம் வந்திருக்கும் பாத்தீங்களா, அந்த சமச்சீர் புக்ல இருக்கக்கூடிய இயல் 1, 2, 3 வந்து பாத்தீங்கன்னா படிங்க. அரசியல் அமைப்பு நீங்க வந்து 10ஆம் வகுப்புல என்னென்ன இருக்கோ, ஓகே. சோ அரசியல் அமைப்புல அரசியல் நிர்ணய சபை 10th standard and 12th standard இதை மட்டும் பாருங்க. ரைட். அதுக்கடுத்து இன்னைக்கு வந்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் வந்து அடங்கிய மேக்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ரைட்டா? சோ இதை பத்தி நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன், கொஞ்சம் லைட்டா ஃபுல்லா பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ரைட். சரி, இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் இது எழுதின கையோட நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்படி டிக் போட்டுருவேன். இங்க நான் டிக் போட்டது உங்களுக்கு தெரியுதா? ஸோ இது வந்து நான் பிடிஎஃப் நான் கொடுத்துட்டேன்னா நான் டிக் போட்டுருவேன்ப்பா. 5 வீடியோ வந்துச்சுன்னா டிக் போட்டுருவேன். ஸோ அதே மாதிரி இயல் 4 நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது நான் முடிச்சிட்டேன்னா டிக் போட்டுருவேன், இல்லைன்னா டிக் போட மாட்டேன். இது ஏன் அப்படின்னு கேட்டா எனக்கான ஒரு கன்ஃபர்மேஷன். இது வந்து பாத்தீங்கன்னா நான் டிக் போடும் போது சரி நான் வந்து நானும் படிச்சுட்டேன், என் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் கொடுத்துட்டேன், அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா படிச்சு முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து விஷயம். ரைட். ஸோ group 4 வர்ற எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா 180க்கு மேல 200 கேள்விக்கு 180க்கு மேல எடுக்கிறதுக்கான டார்கெட் நோக்கி நம்ம வந்து டிராவல் பண்றோம். இதுல உங்களுக்கு ஜிஎஸ் ஃபுல்லாமே பைலிங்குவல் தான். ஜிஎஸ் எல்லாமே தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு மொழியிலையுமே இருக்கும்.
GS question. ஓகேங்களா? தமிழ் வந்து தமிழ்ல மட்டும் தான் இருக்கும். மேக்ஸ் கொஸ்டின் நானே வீடியோ போடுறதுனால, அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ங்கிறதுனால இது பைலிங்குவல் தான். இதுவும் வந்து தமிழ் மற்றும் இங்கிலீஷ்ல தான் இதுவும் இருக்க போகுது. சரியா? சரி, இப்ப இதுல நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன படிக்கிறதுன்னு நான் கொடுத்தேன்னா அடுத்தடுத்து என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து இருக்கு. ஓகேங்களா? அடுத்தடுத்து நான் வந்து டாபிக்கா ஆட் பண்ணிக்கிட்டே வருவேன். ரைட். ஸோ இது பத்தின டீட்டெயில்ஸ் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன்ப்பா. இன்னைக்கு வந்து என்னென்ன வரும், என்னென்ன படிக்கணும்னு நான் சொல்லிட்டேன், எப்போ வரும் இந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது என்னைக்கு படிக்கணும்னு நான் சொல்லிட்டேன், என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டேன், இன்னைக்கு டேட் கொடுத்தாச்சு, இன்னைக்கு நீங்க இந்த டாபிக் படிக்கணும். ரைட். ஸோ இது உன்னுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா 2 மணிக்கு, இன்னைக்கு 2 மணிக்கு Karpathuias டெலிகிராம்ல வந்துடும். ஓகேங்களா? Karpathuias டெலிகிராம் நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ரைட். ஸோ படிச்சுட்டு கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க. ஆன்சர் கீ வந்து பாத்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 மணிக்கு வரும். 5:30 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ் வரும். 5:30 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து வரும். தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரு வழியிலையும் வந்து பாத்தீங்கன்னா இரு மொழியிலையும் உங்களுக்கு கொஸ்டின் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க. தமிழுக்கு வந்து பிடிஎஃப் கிடையாதுப்பா, நீங்க நேரா இதுக்குள்ளதான் வரணும். ரைட். ஸோ ஜிஎஸ்க்கு மட்டும் பிடிஎஃப் நான் கொடுத்துருவேன், யூட்டிலைஸ் பண்ணி. ஓகேங்களா? வேற ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அஸ் வெல் அஸ் வந்து பாத்தீங்கன்னா டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், பயன்படுத்திக்கோங்க. டெலிகிராம் லிங்க் உள்ள இருக்கு, நீங்க போய் பாத்தீங்கன்னா டெலிகிராம் லிங்க் இருக்கும். ஸோ டெலிகிராம் லிங்க்கும் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லணுமா? ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட் அதையும் கேட்குறீங்க, சார் டெலிகிராம் லிங்க் எப்படி சார் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இங்க பாத்தீங்கன்னா அதே இந்த வீடியோவில் நான் பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து தெரியறது இல்லை, புதுசா வந்திருக்கீங்க போல தெரியறது இல்லை. ஓகேங்களா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிடலாம். இந்த லிங்கை அதே வீடியோ group 4 தகுதி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோவில் இந்த லிங்க் இங்க இருக்குல்ல, இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிடலாம். ஓகே, இதே டிஸ்கிரிப்ஷன் இங்க இருக்குல்ல, இதே டிஸ்கிரிப்ஷன் இந்த வீடியோ கீழேயே நான் வந்து கொடுக்குறேன், நீங்க ஜாயின் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பரையும் நான் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறேன். அதுல போன் எல்லாம் பண்ணாதீங்க, போன் பண்ணா எடுக்க மாட்டேன், அது போன் போகாது. ஒன்லி வாட்ஸ்அப். வாட்ஸ்அப் வந்து நீங்க வாய்ஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப்ல வாய்ஸ் பண்ணுவீங்கல்ல, இப்படி ஒரு பட்டன் அமுத்தி சார் எனக்கு இந்த டவுட் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பண்ணுவீங்கல்ல, நேரடியா ஹாய்னு எல்லாம் போடாதீங்க. ஹாய்னு போட்டு நான் திருப்பி உங்களுக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணி ஹாய்டா எப்படிடா இருக்கே ஐ அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு எல்லாம் சேட் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற நேரம் இல்லை. ஓகேங்களா? ஸோ டக்குன்னு இப்படி வாய்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன டவுட்டோ அது கேளுங்க. சப்போஸ் டெஸ்ட் பேட்ச் சம்பந்தமா டவுட் இருந்தாலும் ரைட். அதே நேரத்துல இல்ல சார் எனக்கு இந்த ஒரு கொஸ்டின் வந்து என்னன்னு தெரியல சார், இந்த ஒரு டாபிக் எனக்கு என்னன்னு தெரியல, அது டவுட் வருது, அதுவும் வாய்ஸ் நேரடியா பண்ணிடுங்க. நான் வாட்ஸ்அப் பார்க்கும்போது வாட்ஸ்அப் கண்டிப்பா ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். நான் பார்க்கும்போது உங்களுடைய வாய்ஸை கண்டிப்பா கேட்டுருவேன். டைம் இருக்கும் பட்சத்துல. ஓகேங்களா? ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் 5 நிமிஷம் வாய்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் பார்த்துட்டு வெயிட் பண்ணுவேன். ஏன்னா டைம் இருக்கும், வண்டியில போயிட்டு இருப்பேன், அங்கிட்டு போயிட்டு இருப்பேன். ஏன் ஒரு ஒரு உயர் உணர்ச்சியா சொல்லணும்னா ஃபிளைட்ல கூட போயிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஏதாவது ஒரு சில ஒர்க் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா நான் வந்து பிடிஎஃப் ரெடி பண்ணணும், அது பண்ணணும், இன்ஸ்டியூட்டுக்கு போய் கிளாஸ் எடுக்கணும், எல்லாத்தையும் தாண்டி தானே நான் உங்களுக்கு பாக்குறேன். ஸோ அப்போ எனக்கும் வந்து ஒரு பர்சனல் ஒர்க்குன்னு ஒன்று இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் இப்போ பார்க்க முடியும். ஸோ அதனால வெயிட் பண்ணுங்க. உடனே sir reply please, reply please, reply ப்ளீஸ்னு 10 message, நீங்க 10 இல்ல 100 கொடுத்தாலும் என்னால டைம் இல்லைன்னா ரிப்ளை பண்ண முடியாது. ஸோ தயவு செய்து புரிந்துக்கோங்க. ஏன் சார் உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுக்கல அப்படின்னு கேட்டா அதற்கும் இந்த பர்சனல் ரீசன் தான். ஏன்னா வந்து ஒரு விஷயம் நான் வந்து ஸ்டூடெண்ட்டுக்காக கொடுக்கும் போது அது நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் நம்பரும் கொடுக்கறது இல்ல, வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் ஜஸ்ட் வாட்ஸ்அப் மீ. இல்ல சார் என்னால வாட்ஸ்அப் எல்லாம் பண்ண முடியாது, டெலிகிராம்லேயே நான் வாய்ஸ் பண்ணலாமா? தாராளமா டெலிகிராம் நீங்க வாய்ஸ் பண்ணலாம், போட்டோ எடுத்து அனுப்பலாம், உங்களுக்கு என்ன டவுட் வேணாலும் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தப்பான நோக்கத்தோட பண்ணாதீங்க. நிறைய நல்லதுக்காக நினைச்சு பண்றேன். கிரிட்டிசைஸ் பண்றவங்க பண்ணுவாங்க, தவறான நோக்கத்தை செயல்படுறவங்க செயல்படுவாங்க. இது ஒன்னே ஒரு விஷயம்தான். இப்ப வர்ற group 4 எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா கிளியர் பண்ணணும். இதுக்கான ஒரு விஷயத்தை தான் நாங்க வந்து பண்றோமே தவிர்த்து இதனால வந்து ஏதாவது எங்களுக்கு லாபம் இருக்கான்னா ஒண்ணுமே இல்லை. வீடியோ பாத்தீங்கன்னா யூடியூப்ல இருந்து எங்களுக்கு காசு வரும், வேற எதுவுமே கிடையாது. அது கூட உனக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோ டெலிகிராம்ல வாங்க, பிடிஎஃப் மட்டும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நல்லுள்ளங்கள் ஒரு லைக் கொடுங்க இந்த வீடியோவுக்கு, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Karpathuiasனு ஒரு சேனல் இருக்கு. 2017ஆம் ஆண்டிலிருந்து இந்த சேனல் வந்து நாங்க ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் மட்டும் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுங்க, போதும். ஒரு என்ன சொல்ல, ஆதாயத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டதல்ல, ஆதங்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்ட சேனல். இன்னமும் ஆதங்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல, ரீச் ஆகல. ப்ளீஸ் உங்களால முடிந்த ஒரு சின்ன உதவி எனக்கு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு 2 மணிக்கு நான் எல்லா பிடிஎஃப்மே டெலிகிராம்ல கொடுத்தேன். ஓகேங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி. ஜெய் ஹிந்த்.